வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். அமெரிக்காவுக்கு சரியான நெத்தியடி, இதை செய்வாங்கன்னு சற்றும் கூட எதிர்பார்க்கல அமெரிக்கா. அதே போல வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க India. இது China வுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி India வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை ஒன்றா படைச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு வரீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. China வுடைய வர்த்தகத்துறை அமைச்சகம் நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவை சேர்ந்த சில நிறுவனங்களுக்கு China வுடனான இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தடை செஞ்சிருக்காங்க. இந்த தடைப்பட்ட நிறுவனங்கள்ல தைவானுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்த நிறுவனமும் ஒன்று இருக்கு. மேலும் இந்த நிறுவனங்கள் China வில் புதிய முதலீட்டை செய்வதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. சீனா அரசு செய்தி நிறுவனமான ஜிங்குவா வெளியிட்டுள்ள செய்திகளின்படி பார்த்தோம் அப்படின்னா General Atomics Aeronautical Systems, General Dynamics Land System ஆகிய நிறுவனங்கள் நம்பகமற்ற இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி நிறுவனங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. அதே போல Boeing Defence Space and Security நிறுவனமும் இந்த தடை செய்யப்பட்ட பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக சீன அரசுடைய செய்தி ஊடகங்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல இந்த மூன்று நிறுவனங்களுடைய மூத்த நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கும் China வுக்குள்ள நுழையிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க சீனா. மேலும் அவங்களுடைய ஒர்க் பர்மிட்டும் ரத்து செய்யப்பட்டு China வில் வசிக்கும் உரிமை மற்றும் சுற்றுலா பயண விசாவையும் ரத்து செஞ்சிருக்காங்க சீனா. இவங்க சமர்ப்பிக்கும் எந்த முதலீட்டு விண்ணப்பங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு வர்த்தகத்துறை அறிவிப்புல வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்காவுக்கும் China வுக்கும் இடையிலான வர்த்தக போர் பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருது. அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே சீனா மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தகவல் வெளியாச்சு. இதற்கு முன்னோட்டமாக தான் அமெரிக்க அரசு China வுடைய டிக்டாக் மீது தடை, China வுடைய செமிகண்டக்டர் சிப் துறை வளர்ச்சியை முடக்கும் நடவடிக்கைகள் அப்படின்னு பல நெருக்கடியை அமெரிக்கா China வுக்கு கொடுத்துட்டு வர்றாங்க. இந்த வேளையில தான் கடந்த வாரம் அமெரிக்க அரசு சீன நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் 14 பொருட்களுக்கு வரி அதிகரிச்சாங்க. இதனால சீனா வந்து அதிரடியாக முடிவுகளை எடுக்க துவங்கியிருக்கு. மறுபக்கம் தைவானுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்ததற்காகவே இந்த அமெரிக்க நிறுவனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாக சீன வர்த்தகத்துறை தெரிவிச்சிருக்காங்க. சீனா வந்து தைவானை தனது நாட்டுடைய ஒரு பகுதியாக கருதுது. ஆனா தைவான் வந்து தன்னை ஒரு சுதந்திர நாடாக அடையாளப்படுத்தி கொள்றாங்க. இந்த வாரத்துல அமெரிக்கா தைவானுக்கு ஆதரவளிக்குது. இதை சீனா கடுமையாக எதிர்க்கிறாங்க. இதன் காரணமாகவே இந்த வர்த்தக தடை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சீன வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அமெரிக்காவுடைய நடவடிக்கைக்கு அப்புறம் சீனா வந்து அமைதியாக இருந்த நிலையில சீனா திருப்பி அடிக்காது அப்படின்னு பலரும் கணித்த நிலையில தான் களத்தில் இறங்கி அமெரிக்காவை திருப்பி அடிக்க துவங்கியிருக்காங்க. இதனால இனி இரண்டு நாடுகளுக்கும் பெரிய வர்த்தக போர் நடப்பதற்கான சூழ்நிலை உருவாகியிருக்கு. நிலைமை இப்படி இருக்குன்னா அதே சமயத்துல China வுக்கு செக் வச்சிருக்காங்க தைவான். அதாவது China வுக்கும் தைவானுக்கும் இடையிலான போர் பதற்றம் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. இந்த வேளையில தான் அந்த நாட்டுக்கு ஆதரவாக நிற்கும் அமெரிக்காவில் விரைவில் நடக்க இருக்கும் பொது தேர்தல் மூலம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் சீனா வந்து தைவான் மீது படையெடுக்கும் அச்சம் இருக்கு. அதே வேளையில அமெரிக்க தேர்தலுக்கு முன்பு சீனா மீது பெரும் தடை விதிக்க அமெரிக்க அரசியல் வட்டாரத்துல பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருது. இந்த நிலையில தான் China வுக்கு செக் வைக்கும் வகையில தைவான் நிறுவனங்கள் முக்கிய ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. மேலும் சீனா வந்து தைவான் மீது போர் தொடுத்தாங்கன்னா ஒண்ணுமே கையில கிடைக்காது அப்படின்னு அமெரிக்கா துணையுடன் பெரும் தொழிற்சாலைகள் ரகசிய முன்னேற்பாடுகளை செஞ்சுட்டு வர்றாங்க.
தைவானுடைய புதிய அதிபராக வில்லியம் லாய் திங்கட்கிழமையப்போ பதவியேற்றதை தொடர்ந்து சீனாவை வந்து நீங்க மிரட்டுறதை நிறுத்தணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. மேலும் தைவானுடைய ஜனநாயகத்தை மதிக்க வேண்டும் அப்படின்னு அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. லே அவர்களுடைய இந்த பேச்சுக்கு சீனா உடனடியாக பதிலளிச்சாங்க. தைவான் வந்து தனிநாடு அப்படிங்கிறது ஒரு முட்டுச்சந்து அப்படின்னும் சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருந்தாங்க. இதன் மூலம் இரண்டு நாடுகள் மத்தியில பதற்றமான சூழ்நிலை தொடர்ந்து நீடிச்சிட்டு வருது. இந்த நிலையில தான் தைவான் மீது சீனா படையெடுக்க முயற்சி செஞ்சாங்கன்னா அங்க இருக்கும் மிகவும் சிக்கலான மற்றும் உலகில் வேறு எங்கும் இல்லாத சிப் தயாரிப்பு இயந்திரங்களை தொலைவிலிருந்தே செயலிழக்க செய்யும் திறன் அந்த நாட்டில் இயங்கி வரும் நெதர்லாந்தை சேர்ந்த ASML holding NV மற்றும் தைவான் நிறுவனமான தைவான் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஆகிய நிறுவனங்களுக்கு உள்ளது அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது இந்த இரண்டு நிறுவனங்களும் பார்த்தீங்க அப்படின்னா தைவான் மேல சீனா வந்து படையெடுக்க முயற்சி செஞ்சாங்க அப்படின்னா இவங்க வந்து சிப் தயாரிப்பு இயந்திரங்களை தொலைவிலிருந்தே வந்து செயலிழக்க செய்யும் திறன் இந்த இரண்டு நிறுவனங்களுக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தைவான் வந்து உலகளாவிய அளவுல செமிகண்டக்டர் விநியோக சங்கிலியில மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்தும் காரணத்தினால தைவான் மீது சீனாவின் படையெடுப்பு பெரிதும் பாதிக்கும் அப்படிங்கிற அச்சம் உலக அளவுல இருக்கு. உலகின் மிகவும் மேம்பட்ட சிப் தயாரிப்பு தொழில்நுட்பத்தில் முன்னோடியாக திகழும் ASML நிறுவனத்தின் EUV அப்படின்னு சொல்லப்படுகிற எக்ஸ்ட்ரீம் அல்ட்ரா வயலட் லித்தோகிராபி அப்படிங்கிற இயந்திரங்கள் வந்து மிகவும் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த இயந்திரங்களை வாங்கும் முதன்மை வாடிக்கையாளர்களில் ஒன்றாக TSMC அதாவது தைவான் நிறுவனம் வந்து இருக்காங்க. இந்த TSMC நிறுவனம் உலகின் 90% மேற்பட்ட மிகவும் மேம்பட்ட சிப்களை உற்பத்தி செய்து அதனால தைவான் மீது படையெடுப்பு நடந்தால் உலகளாவிய அளவில் தொழில்நுட்ப சந்தை பெரும் பாதிப்பை சந்திக்க நேரிடும். அமெரிக்க அரசாங்கம் இந்த சூழலை தீவிரமாக கவனிச்சுட்டு வர்றாங்க. தைவான் மீதான படையெடுப்பு நடந்துச்சுன்னா அது உலகளாவிய செமிகண்டக்டர் விநியோக சங்கிலியை முற்றிலுமாக சீர்குலைத்து விடும் அப்படின்னு அமெரிக்க அதிகாரிகள் பயப்படுறாங்க. திறன் பேசிகள், கம்ப்யூட்டர்கள், மருத்துவ உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு தொழில்நுட்ப கருவிகளின் தயாரிப்புல சிப்கள் வந்து மூளையாக இருக்கு. அதனால தைவான் மீதான தாக்குதல் உலகளாவிய பொருளாதாரத்தை பாதிக்கும் அபாயம் இருக்கு. தைவான் உலகின் மேம்பட்ட செமிகண்டக்டர் சிப் தயாரிப்புல பெரும்பான்மையானவற்றை உற்பத்தி செய்யும் தளமாக இருக்கிறதுனால சீனாவுடைய பகைமை நடவடிக்கைகள் தீவிரமடைஞ்சு தாக்குதலாக மாறினால் என்ன நடக்கும் அப்படிங்கிற குறித்து அமெரிக்க அரசாங்க அதிகாரிகள் வந்து தனிப்பட்ட முறையில நெதர்லாந்து மற்றும் தைவான் நிறுவனங்களின் தலைமை அதிகாரிகளிடம் கவலைகளை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெதர்லாந்து அரசாங்கம் இந்த அச்சுறுத்தல் குறித்து ASML நிறுவனத்திடம் கேட்டபோது இந்த இயந்திரங்களை தொலைவிலிருந்தே செயலிழக்க செய்யும் திறன் தங்கள் நிறுவனத்துக்கு இருப்பதாக ASML நிறுவன அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு மற்ற இருவர் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் சீனாவுடைய படையெடுப்பு குறித்து நெதர்லாந்து அரசாங்கம் ஏற்கனவே சோதனை முயற்சியில இயக்கி பரிசோதனை செஞ்சுள்ளதாகவும் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து TSMC அப்படின்னு சொல்லப்படுகிற நிறுவனத்துடைய தலைவர் மார்க் லியூ அவர்கள் செப்டம்பர் மாதம் CNN செய்தி நிறுவனத்துக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு. தைவான் மீது படையெடுப்பு நடந்துச்சுன்னா அவர்களது நிறுவனத்தின் சிப் தயாரிப்பு இயந்திரங்கள் செயல்படாதபடி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது யாராலையும் TMSI வந்து கைப்பற்றி கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு லியூ அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் ராணுவ தாக்குதல் நடந்தால் TSMC தொழிற்சாலை வந்து இயங்க முடியாதபடி நாங்கள் ஆக்குவோம் அப்படின்னு உறுதியளிச்சிருக்கிறாரு.
இரண்டு நிறுவனங்களுமே தொலைவில் இருந்தே இயந்திரங்களை செயலிழக்க செய்யும் தொழில்நுட்பம் இருப்பதை உறுதிப்படுத்தினாலும் அந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படிங்கிறது தெளிவாக இல்லை. மேலும் ASML மற்றும் TSMC நிறுவனங்கள் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலையும் வெளியிடல. என்ன நடந்தாலும் TSMC மற்றும் ASML நிறுவனத்தின் அதிநவீன தொழில்நுட்பம் China வுடைய கைகளுக்கு சென்றுவிடக்கூடாது அப்படிங்கிறதுல இரண்டு நிறுவனங்களும் உறுதியாக இருக்காங்க. அதே போல அமெரிக்காவும் இதை ஒரு முறைக்கு இருமுறை உறுதி செஞ்சிருக்காங்க. இதற்கிடையில தான் தைவானுடைய புதிய அதிபரான வில்லியம் லே China தனது படைகளை திரும்ப பெற்று பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் அப்படின்னு சீன அரசாங்கத்தை வலியுறுத்தினாரு. தைவான் தனது சொந்த ஜனநாயக ஆட்சியை கொண்டிருப்பதை China ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் கேட்டுக்கொண்டாரு. China நீண்ட காலமாகவே தைவான் நாட்டை தனக்கு சொந்தமானது அப்படின்னு கருதிட்டு வருது. ஆனா தைவான் தனி நாடாகவே இருக்க விரும்புறாங்க. இந்த பிரச்சனை காரணமாக இரண்டு தரப்பினரும் பதற்றமான நிலையில இருந்துட்டு வர்றாங்க அப்படின்னு நாம சொல்லணும். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க India. இந்திய பங்கு சந்தை வர்த்தகம் நேற்றைய தினம் மந்தமான வர்த்தகத்துடன் துவங்கினாலும் மகத்தான சாதனை படைச்சிருக்காங்க. மும்பை பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டுள்ள நிறுவனங்களுடைய மொத்த மதிப்பு முதல் முறையாக $5 ட்ரில்லியன் கடந்திருக்கு. இதன் மூலம் இந்திய பங்கு சந்தையின் தொடர்ச்சியான வளர்ச்சிக்கு மேலும் பலம் சேர்த்திருக்காங்க. தேர்தல் காலம் அப்படிங்கிறதுனால மும்பை பங்கு சந்தை அதிகப்படியான வர்த்தக தடுமாற்றத்தை எதிர்கொண்டாலும் இந்த சாதனை பாராட்டுக்குரியது. சென்செக்ஸ் 52 புள்ளிகள் சரிவுடன் நேற்றைய தினம் முடிவடைஞ்சிச்சு. மே 21 வர்த்தகத்துல PSE இருக்கு இல்லையா, இவங்க ஒரு பட்டியல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல அனைத்து நிறுவனங்களுடைய மொத்த மதிப்பு $5 ட்ரில்லியன், அதாவது 414 லட்சம் கோடி ரூபாயை கடந்திருக்கு. இந்த ஆண்டின் தொடக்கத்தில இருந்து மும்பை பங்கு சந்தையின் மொத்த சந்தை மதிப்பு $633 பில்லியன் மேல் அதிகரிச்சிருக்கு. மும்பை பங்கு சந்தை குறியீடான சென்செக்ஸ் இன்னும் அதன் உச்சபட்ச அளவீட்டை எட்டவில்லை அப்படின்னாலும் PSE mid cap மற்றும் ஸ்மால் கேப் குறியீடுகள் புதிய உச்சத்தை தொற்றிருக்கு. PSEயில் பட்டியலிடப்பட்டுள்ள நிறுவனங்களுடைய மொத்த மதிப்பு 2007ஆம் ஆண்டு மே மாதத்துல 1 ட்ரில்லியன் எட்டுச்சு. இதைத் தொடர்ந்து வெறும் 10 ஆண்டுகளில் இரட்டிப்பாகி 2017ஆம் ஆண்டு ஜூலை மாதத்துல 2 ட்ரில்லியனையும் 2021ஆம் ஆண்டு மே மாதத்துல 3 ட்ரில்லியனையும் ஏற்றுச்சு. உலகளவில் India தற்போது ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. தற்போது உலகளவில் 5 ட்ரில்லியனுக்கும் அதிகமான மதிப்பு கொண்ட பங்கு சந்தைகளை கொண்டவையாக 4 நாடுகள் மட்டும்தான் இருக்கு. அதுல அமெரிக்கா, China, ஜப்பான் மற்றும் ஹாங்காங் ஆகியவை அடங்கும். இதில் அமெரிக்கா கிட்டத்தட்ட 55 ட்ரில்லியன் மதிப்புடன் முதலிடத்துல இருக்கு. இதைத் தொடர்ந்து China 9 trillion, Japan 6 trillion, Hong Kong 5 trillion ஆகியவை இருக்காங்க. 2024ஆம் ஆண்டு இதுவரைக்கும் இந்திய பங்கு சந்தையுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 12% உயர்ந்திருக்கு. அதே சமயம் அமெரிக்காவில் 10% ஹாங்காங்ல 16% அதிகரிச்சிருக்கு. China மற்றும் ஜப்பானுடைய பங்கு சந்தை பெரிதாக மாற்றமடையல. China வில் 1.4% ஜப்பான்ல 3% மட்டும்தான் உயர்ந்திருக்கு. இந்திய பங்குகளின் சந்தை மூலதன மதிப்பின் உயர்வு பல்வேறு சந்தை குறியீடுகளின் எழுச்சியால் ஏற்பட்டிருக்கு. சென்செக்ஸ் 2024 இதுவரைக்கும் 2.3% மட்டும்தான் உயர்ந்திருக்கு. ஆனால் PSE mid cap 11.5% small cap 16.3% உயர்ந்திருக்கு. இதனால வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க India அப்படின்னும் China வுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக் அப்படின்னு சொல்லப்படுது. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.